புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நமது நாயுடு இன மக்களுக்காக தனது திருமண சேவையை செய்து வருகின்றது. நாம் இப்போது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் துலாம் ராசி, விசாகம் நட்சத்திரம், அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் டிப்ளமோ இன் கார்மெண்ட் முடித்திருக்கிறார். கவரநாயுடு இனம் சார்ந்தவர், பாலகோத்திரம், வயது 22. இவருக்கு ஏற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். எங்களிடம் ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. இது கவரநாயுடு குடும்பம், கவரநாயுடு இனத்திற்காக செய்யப்படுகின்ற திருமண சேவை.